சரி, ஜெபாலயம்னா என்ன அர்த்தம்?
சர்ச்.
சர்ச்சி.
சர்ச்சுக்கு போனான் அவன். சரிங்களா? இப்போ நிறைய பேர் என்ன பண்றாங்க, தன்னுடைய பலவீனத்தை மனசுல வச்சுக்கிட்டு புலம்பி புலம்பி ரொம்ப ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி என்ன பண்றாங்க, கடவுளை தேடி யாருமே போகாம வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்குறாங்க. ஐயோ, இந்த பலவீனம் யாருக்காவது தெரிஞ்சாக்க ஆஹ், அவமானமா நினைப்பாங்க, கேவலமா நினைப்பாங்க. ஆஹ், ஆஹ், நம் நமக்கே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும்ல, ஐயோ இந்த மாதிரி பலவீனத்தை வந்து இப்ப வெளியில காட்டினாக்க நம்ம ஆஹ், நம்ம கூட பேசவே மாட்டாங்க. ஆனா ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, இப்போ எனக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் போது பக்கத்துல யாருமே வந்தாங்க, எவ்வ யாருமே வரமாட்டாங்க, எவ்வளவோ எங்க எனக்கு எவ்வளவு அசிங்கமா இருந்திருக்கும், ஐயோ நம்மளை பார்த்து நம்ம விலகி விலகி போறாங்களே, நான் எவ்வளவு ஃபீல் பண்ணியிருப்பேன். அதே போலதான் இ- இவனுக்கு எப்ப- எப்படி இவனுக்கு இரு- இருந்திருக்கும், ஐயோ இந்த இந்த பலவீனத்துல எல்லாரும் பார்த்தாக்க என்ன நினைச்சிருவாங்கோ அஹ் அப்ப- அப்படின்னு அவன் ரொம்ப அவன் ஃபீல் பண்ணாம அவன் யாரை தேடி தான் போனான் அவன்?
ஏசப்பா.
அவ- ஆ, ஜெபாலயத்துக்கு போனான் சர்ச்சில்.
ஜெபாலயம்.
ஏன்னா அங்க போனாக்க எப்படியும் நல்ல நல்ல வார்த்தைகளை கேட்கலாம், எப்படியா இருந்தும் அஹ், என்ன இந்த சரீரத்துல என்ன பெற்றுக்கொள்ளலாம், சுகத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ட்டு அவன் பாட்டுக்கு போறான் ஜெப ஆலயத்துக்கு. ஏன்னா அவன் ஒரு நம்பிக்கையோட போறான், அவன் டெய்லியும் போய்கிட்டே இருக்கிறான். அந்த நம்பிக்கை அவன் என்ன பண்ணல, அவன் விடவே இல்லை.
விடல.
அப்போ அவன் போனதுனால அங்க ஒரு ஒரு அற்புதம் அவனுக்காக காத்திருந்தது. சரிங்களா? அந்த இடத்துல யார் போறா?
ஏசப்பா.
ஏசப்பா.
ஏசப்பாவே போறாரு. ஏன்னா ஏசப்பா சர்ச்சு தான் அது, ஏசப்பா குடியிருக்கிற அந்த ஆலயம் தான் அது. அதே சர்ச்சை அவர் என்ன பண்றாரு, அவரு அவரு போறாரு, சர்ச்சுக்கு போறாரு.
வர.
அப்ப அந்த இடத்துல யாரை பாக்குறாரு ஏசப்பா?
அந்த இது
அந்த சூம்பி போன கை.
அந்த சூம்பி போன, ஆஹ், எந்த கை சூம்பி போயிருக்கு அவனுக்கு?
சுகமுள்ளவன். வலது கை.
வலது.
வலது கை, வலது கை சூம்பி போயிருக்கு. அவன் பாட்டுக்கு ஒரு மூலையில உட்கார்ந்து இருக்கிறான். ஏசப்பா அந்த சர்ச்சுக்கு போறாரு. போன உடனே அவனுடைய ஏசப்பாவுடைய பார்வை யார் மேல பட்டது தெரியுமா? அங்க நிறைய கூட்டம்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க, பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. வேத பாரகரு, பரிசேயரு, சதுசேயரு எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த இடத்துல இந்த ஒரு பலவீனப்பட்ட ஒரு மனுஷன் ஒரு ஓரமா உட்கார்ந்து இருக்கிறான். யாரு? சூம் கைகள்லாம் சூம்பி போய் ஒரு ம- அந்த ஒரு சகோதரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அவருக்கு வயசு ஒரு முப்பதுக்கு மேல இருக்கும். சரிங்களா? அப்போ அவன் ஏசப்பாவுடைய பார்வை யாரை நோக்கி போனுச்சான்?
அந்த சூம்பி போன கையை
அந்த சூம்பி போன அந்த சகோதரன் மேல கல பார்வை போயிடுச்சு. அப்போ ஏசப்பா பார்த்த உடனே அந்த அந்த சகோதரனை பார்த்து, தம்பி எழுந்து நடுவே வந்து நில்லு. சொல்லுங்க, எழுந்து
எழுந்து நடுவே வந்து நில்லு.
நடுவே வந்து நில்லு.
அந்த தம்பியை கூப்பிட்டு, ஆ, இப்ப பே- பேர் தெரிஞ்சா பரவாயில்ல, திடீர்னு ஏசப்பா என்ன பண்ணாரு, அவனை பார்த்து, தம்பி உடனே எழுந்து என் நடுவுல வந்து நில்லு அப்படின்னு சொல்லிட்டாரு. சொன்ன உடனே அவன் என்ன பண்ணிட்டான்,
வரான்.
வந்து நின்னான்.
முன்ன பின்ன பார்த்ததும் கிடையாது, பேசுனதும் கிடையாது. ஏன்னா ஏசப்பா அப்பதான் அந்த, அந்த ஜெபாலயத்துக்கு முதல் முறை போறாரு. முதல் முறை அவனை பாக்குறாரு. இவனும் பார்த்ததுல ஏசப்பாக்கு எல்லாமே தெரியுமா தெரியாதா?